بسم الله الرحمن الرحيم.
மஹர் தொகையை மனமுவந்து கொடுங்கள் பெண்ணுக்கு அப்படின்னு சொல்லி குர்ஆன் சொல்லுது. அந்த மஹர் தொகையை கொடுக்காமல் உடலுறவு கொண்டால் அது விபச்சாரமா?
சகோதரர் என்ன கேள்வி கேட்கறாங்கன்னா, மஹர் கொடுத்து கல்யாணம் முடிங்கன்னு குர்ஆன் சொல்லுது, மஹர் கொடுக்காம கல்யாணம் முடிச்சா அதுக்கு பேர் விபச்சாரமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. மகரை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா மஹர் தொகை கொடுக்கப்பட வேண்டும், அதுதான் நியாயம். அதுல நிறைய நியாயங்கள் இருக்கு, அதெல்லாம் நமக்கு தெரியும். பெண்கள் தான் அதிகமான இழப்புக்கு உள்ளாகிறாங்க மன வாழ்க்கையில. அதுக்காக வேண்டி பெண்களுக்காக அவங்களுடைய வாழ்க்கை செலவினத்துக்காக வேண்டி ஒரு தொகை கொடுக்கப்பட வேண்டும். அந்த தொகையை பொறுத்த வரைக்கும் அவர்களாக விட்டு கொடுத்து விட்டால் கேள்விக்கு இடமே இல்லை. அவங்க வேண்டான்னு சொல்லிட்டாங்கன்னா, ஏன்னா கொடுத்ததை கூட திரும்ப வாங்கலான் இருக்கு. அதுல இருந்து மகர் தொகையை கொடுத்ததை திரும்ப வாங்காதீங்க, அவர்களாக தந்தால் அதிலிருந்து உண்ணுங்கள் அப்படின்னு இருக்கு. கொடுத்ததையே விரும்பி திரும்ப வாங்கலாம்னா கொடுக்காமலும் அவங்க விரும்பினா கொடுக்காமல் இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. அதனால மகர் தொகையை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய மன விருப்பம் தான் இதுல முக்கியமான இடத்தை வகிக்குது. நாம் யாரை திருமணம் முடிக்கிறோமோ அவர்களுடைய திருப்தி தான். அது கட்டாயமான முறையில கொடுத்துதான் ஆகணும். சரி, கொடுக்க மாட்டேன்னு ஒருத்தர் பண்ணுனா அது விபச்சார குற்றமாகுமானா விபச்சார குற்றத்துல வந்து சேர்ந்துறாது. திருமணத்திற்கு உரிய முக்கியமான நிபந்தனைகளில் ஒரு நிபந்தனை மீறப்பட்டிருக்கிறது, அந்த குற்றம் வரும். ஒண்ணு ஒண்ணுக்கு ஒவ்வொரு குற்றம் வரும். விபச்சாரம்னா எந்த சாட்சிகளும் இல்லாம எந்த ஆதாரங்களும் இல்லாம அது மாதிரி செய்யறதான் வந்து விபச்சார குற்றத்துல சேர்க்க முடியும். இதை விபச்சார குற்றத்துல சேர்த்துற முடியாது. திருமணத்திற்கான ஒழுங்குகள் மீறப்பட்டிருக்கிறது அப்படின்ற லிஸ்ட்ல அல்லாஹ் எடுத்துக்குவான். ஆகையினால மகர் கொடுக்கறதையும் எடுக்கிறதையும் பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய மன விருப்பம் தான் அதுல முக்கியமான இடத்தை வகிக்குது. பின்னாடி தர்றேன்னு சொல்லி திருமணம் முடிச்சா அதை அவங்க ஒத்துக்கிட்டா அப்பமும் ஓகே தான், நான் மகர் கொடுக்கல ஆனா ஒரு 4 வருஷத்துக்கு பிறகு தர்றேன் அப்படின்னு சொல்லி 4 வருஷத்துக்கு பிறகு கொடுத்து அப்படி அவங்க ஏத்துக்கொண்டால் 4 வருஷ கால குடும்ப வாழ்க்கை வந்து கெட்ட தப்பான பெயர் பெறுமான கண்டிப்பா பெறாது. அவர்களுடைய மன விருப்பம் மட்டும்தான் அதுல கவனத்தில் கொள்ளப்பட வேண்டும்.